உறவுகளுக்கு வணக்கம். இந்த போஸ் வெங்கட்னு சொல்லக்கூடிய ஒரு நடிகர், அவருக்கு என்ன வந்துச்சுன்னு தெரியல, எங்கிட்ட இருந்து பொத்துக்கிட்டு வந்தாரு தெரியல. அதாவது தான் இனத்தை தான் காக்கணுங்கிற நோக்கத்துல இந்த திராவிடிய கும்பல்கிட்ட போய் சேர்ந்திருக்காப்ல. இதா இவன் படத்துலதான் வில்லனா வருவான் அந்த முன்ன பையன், முன்ன நாய். அந்த நாய்க்கு அவ்வளவுதான் மரியாதை. அதனால முகம் சுளிக்கிற மாதிரி தான் தயவுசெய்து காணொலி நீங்க பார்க்க வேணாம். இந்த நாய் என்ன பேசுது அப்படின்னா, கேக்குறாங்க, திமுக வந்து நாம் தமிழர் முடக்கணும்னு நினைக்கிறது சீமான் சொல்றாரு. அவர் என்னத்தை வளர்ந்துட்டாரு பேச முடக்கிறதுக்கு? இருக்கிற எல்லா மாடங்களும் வெளியே வந்துட்டான். ஏய் பேசுறீங்களா அறிவு கட்ட நாய, உன் சன் டிவில இருந்துட்டு என்ன மயிருக்கு வந்து போனா போட்டு நாம் தமிழர் கட்சி வெளியில வரீங்களா திமுக இருந்தீங்களா என்னத்துக்கு கேட்டேன். இங்க இருந்து வெளியில போனவங்களா நாம் தமிழர் கட்சி ஒரு கட்சி இல்லன்ட்ட, இங்க இருந்து வெளியில போனா இத்து போன நாயை வேணா கூப்பிட்டு வச்சு திரியிற. அங்கதானே வச்சிருக்க பெயிண்டர் ராஜு மாமா வச்சிருக்க. இங்க வந்து அல்லு சண்டு நண்டு பொறுக்கி திங்கிறா, உன் புத்தி இருக்கக்கூடிய பொறுக்கி திங்கிற நாய் எல்லாத்தையும் அங்கதானே வச்சிருக்க. மயிர் மாதிரி பேசுற, என்ன வளர்ந்துட்டாரு பெருசா? ஏகத்தாளம் தானே. அதிமுக ஆட்சியில அந்த அளவுக்கு இந்த வழக்கு ஒன்றும் பெருசா போல. ஆனா திமுக வந்து இது பண்ணுது அப்படின்னப்ப அதிமுக என்ன வேலை பார்த்தாங்க? அந்த அம்மா போய் மருத்துவமனையில படுத்துக்கிச்சு. செம்பரம்பாக்கம் ஏரியா திறந்து யாருன்னு தெரியல. யாருங்க செயல்பட்டா? அப்ப இங்க செயல்படுறாங்க. அப்போ ஒத்துக்கிற திமுக தான் திரும்ப திரும்ப இந்த விஜயலட்சுமி கூடிய அந்த பெண்ணை கூட்டிட்டு வந்து திரும்ப திரும்ப இப்படி ஒரு மாதிரி பேசு, சீமானுக்கு எதிராக பேசுன்னு சொல்லுது. அது திமுக தான் செய்யுது, ஐயா ஸ்டாலின் தான் செய்யறாரு. அதானே உண்மை, ஒத்துக்கிற அறிவுகட்டப்பல. இவன் பெரிய மயிறு மாதிரி பேசுறது. திமுகங்கிறது 70 ஆண்டு கால பாரம்பரிய கட்சியான். பாரம்பரியம்னா என்னன்னு தெரியுமாடா பரதேசி நாயே? பாரம்பரியம்னா என்ன தெரியுமா? 75 ஆண்டு காலம் ஒரு பாரம்பரியமாடா. என் பாட்டனுங்க இந்த தமிழ் மண்ணை கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான வருடமா ஆண்டுட்டு போயிருக்கான். பெரிய மயிறு 75 ரூபா ஒரு பாரம்பரியம் தூக்கிட்டு வந்து ஆட்டுறியா? இந்த தமிழ் மண்ணுல ஒரு சரியான தமிழை நேசிக்கக்கூடிய ஒரு மதம் உட்காரல. இந்த தமிழ் மண்ணுல இந்த தமிழினத்தை சேர்ந்த ஒருத்தன் உட்கார்ந்து இருந்தானா நீ பேசுவியா? உனக்கு உன்னோட இது எங்கடா இருக்கு? உன் நேட்டிவ்ங்க இங்க வந்து பெருசா பேச பெரிய ஆட்டிக்கிட்டு பேசுற இத்து போன நாய. பெரிய மயிறு. இவர் ரெண்டு சீன்ல வந்துட்டு பெரிய ரவுடிசம் மாதிரி போலீஸ் ட்ரெஸ்ஸை போட்டு நடிச்சிட்டாருன்னா இவர் பெரிய போலீஸ் பிடிக்க நடப்பு மயிரா? பெரிய உட்காந்து பெரிய மயிறு மாதிரி பேசிட்டு இருக்க. பார்த்தாலே ஆத்திரம் வருது. ஒரு அளவு தான் இருக்கு. சரி வாய் இருக்குன்ட்டு எதுனாலும் பேசிட்டு போகணும்னு நினைக்க கூடாது மிஸ்டர் போஸ் வெங்கட்டு. வெங்கட்டுங்கும் போதே தெரியும் நீ யாரு என்னன்னு. சாத்தினாப்புல இருக்கணும். எதை பேசணுமோ அதை மட்டும் தான் பேசணும். நம்மளும் சில நாகரிகமா பேசும் பொழுது என்னமோ பெரிய இவரு இப்படியே வானத்திலிருந்து கூச்சிட்டாரா ஐயா? என்ன சீமான உழைச்சிங்கிற? தனித்து நிற்க துப்பு இருக்காடா உங்க திராவிட அரசுக்கு? தனித்து நின்று துப்பு இருக்கா சொல்றா? நிக்க முடியுமா? தனித்து நின்று செயல்பட முடியுமா? தனித்து நின்று தேர்தல் நிக்க முடியுமா?
நீங்களே கூட்டணி வச்சுதான் வாக்கு சதவீதம் வாங்கினீங்க, கூட்டணி வச்சுதான் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி ஆச்சு. சும்மா பேசக்கூடாது. திமுக எங்க இருந்து வந்தது தெரியாம வராது தெரியாம பேசக்கூடாது. பெரிய புடிங்கி மாதிரி வந்து பேசிட்டு இருக்காரு. அதை பாத்துக்கங்க. இப்ப இந்த போஸ்வெங்கட் யாரு அப்படின்னா, இவர் தாய்மொழி என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. இவர் தாய்மொழி தமிழ் இல்ல. நம்ம யாரையும் வந்து மற்ற தாய்மொழியா பிற மொழியாளர்கள் நம்ம கொச்சப்படுத்தல. இவருக்கு தாய்மொழி தமிழ் இல்லாத இவருக்கு இங்க தமிழ் மண்ணை ஆளணும் நேசிக்கக்கூடிய ஒரு தமிழ் மகனை என்ன டேஷுக்கு நீ பேசுற, என்ன மயிருக்கு நீ பேசுற, கோவம் வரும்ல. அப்ப அவன் அவன் ஆட்களை சரியா இருக்கான். அவன் யார்கிட்ட போகணும், எங்க போகணும், எங்க போய் இருக்கணும் அப்படின்னு இந்த நாய் சரியா இருக்கு. நம்ம ஆளுங்க தான் திரும்ப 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 நம்ம சித்தப்பன் பெரியப்பன் மாமன் மச்சான் என் தாத்தன் பாட்டெல்லாம் கிறுக்குத்தனமா போய் போய் இந்த அந்த நாய் சொல்ற பாரம்பரிய கட்சி 75 ஆண்டு காலம் வந்து பாரம்பரியமா சொல்லுது, அங்க போய் நின்றுட்டு இருக்கு. அவங்க எல்லாம் சரியா இருந்தா, என் முன்னோர்கள் சரியா இருந்தாருன்னா நான் இன்னைக்கு உட்காந்து இப்படி பேசக்கூடிய சூழல் எனக்கு ஏற்பட்டிருக்குமா? இல்ல வந்தவன் போன நாய் நடிச்சோமா சாத்திட்டு போனோமான்னு சொல்லக்கூடிய இந்த நாய் கருத்து சொல்லுமா? பெரிய கருத்து சொல்லுது வந்து. மரியாதையா பேச கத்துக்க. சும்மா உனக்கு தான் பேச தெரியுங்கிற மாதிரி பேசிட்டு இருக்க கூடாது. என்ன பெரிய இது நீ உன் வாய்க்கு வந்த மாதிரி பேசிட்டு இருக்க? என்னமோ நாங்க ஒரு ஹீரோ உருவாக்குறோம். பிரசாந்த் கிஷோரே உங்களுக்கு ஆதரிக்கும் போது நல்லா இனிச்சிச்சு. இப்ப விஜய்க்கு ஆதரிக்கும் போது வலிக்குது. நான் தான் ஒரு நிறைய பெரிய ஆளா வந்துடும் சொல்லி அவனை வச்சு பணம் எடுத்தோம். திடீர்னு பார்த்தா செல்லாக்க செய்யப்பட்டாங்க. அது கீழே காமெடி நடிச்சவன் பெரிய ஹீரோ ஆயிட்டான். என்னடா பேசுற அறிவு கொட்ட நாய். வலிக்குது. தமிழ் தேசியம் பேசுறவனை பார்த்தா எரியுது. தமிழ் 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 இங்க மண்ணு வளம் அப்படின்னு பேசக்கூடிய எரியுது. கூட்டிட்டு வந்து வழக்கு போட்டு வச்சு நடத்திட்டு இருக்கீங்க. அதை கேட்க துப்பு மயிறு இல்ல, துப்பு கட்ட நாய் இங்க வந்து ஆட்டிக்கிட்டு வருது பேசுறதுக்கு. ஆத்திரம் வருமா வராதா சொல்லு? பெரிய மயிறு இவரு. இவர் வந்து அப்படியே வாசிக்கிறார் நம்மள்ட்ட. அவன் ஆத்திரம் வரும்ல. நம்ம மரியாதையா பேசணும்னு நினைக்கிறோம். இந்த நாய்க்கெல்லாம் மரியாதை கொடுத்தா மரியாதைங்கிற வார்த்தைக்கே மரியாதை இருக்காது. எவ்வளவு ஒரு கேவலத்தனமா உட்காந்து என்னமோ சத்தாப்பா நின்னுக்கிட்டு என்ன ஒரு வளர்ச்சி ஆயிட்டார் சீமானு. அதை தடுக்கிறதுக்கு அவரே அழிஞ்சு போயிடுவாரு. ஒரு மாவட்டம் செலவு இல்ல. இங்க என்ன நடக்குதுன்னு எங்களுக்கு தெரியும் சரியா? நீ சாத்திக்கிட்டு உன் வேலை என்ன? அறிவாலயத்துல அண்டி பொழைச்சுக்கிட்டு போடுறத எதையோ தின்னுக்கிட்டு வயிற்று வளர்க்குறத பாரு. சும்மா ஆட்டிக்கிட்டு இங்க வந்து பெருசாலாம் பேசிட்டு இருக்க கூடாது சரியா? பெரிய மயிறு இவர் வந்து பேசுறாரு. அவன் நினைச்சாலே ஆத்திரமா வருது. நிறைவு செய்வோம்.